ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இடர் நீக்கி அருள்வாயாக. சசதுர்முக ஷண்முக பஞ்சமுக பிரமுகாகில தெய்வத மௌளிமனே சரணாகத வத்சலசாரநிதே பரிபாலய மாம் விருஷசைலபதே. அயன் அரண் முதலிய எல்லா தெய்வங்களும் உன்னை தம் தம் தலைகளில் வைத்து கொண்டாடுகின்றனர். நீயும் பிறர் குறைகளை பாராது சரணமடைந்தான் என்கிற ஒரு குணத்தை பார்த்து அனைவரையும் அன்புடன் காத்தருள்கிறாய். ஏழைகள் ஏழ்மையின் கொடுமை தாழாத வேளையில் சேமித்து வைத்துள்ள பணத்தை எடுத்து உபயோகித்து கொள்ள எண்ணுவது போல அனைவரும் பெருந்துயரம் வருகின்ற காலத்தில் உன்னையே அடைய வேண்டியிருக்கிறது. அத்தகைய நீ எங்களை காத்தருள்வாயாக. ராமானுஜ முக்தக ஸ்லோகம். ஸ்ரீஷ ஸ்ரீமத்பதாப்ஜே சரணமிதி தியா தத்ர பக்தி தத்பிரபத்தித்வராணாம் ஸ்ரீமத் ராமானுஜார்ய பிரணதிம பஜதாம் கூடசித்தாசயானாம் காருண்யக்ஷாந்தி சிந்துஹ ஸ்வபத நிவசதிம் நேஸ்வரோ தாதுமிச்சேதித்யேவம் சிந்தகானாமபி பரமபதம் தாது காமः ச ஜாது. ஸ்ரீமன் நாராயணன் தன் திருவடித்தாமரையில் சரணடைந்து அவனிடம் பக்தி அல்லது பிரபத்தி செய்து அவனை அடைய துடிப்பவர்களாய் உள்ளக்கருத்தில் கபடத்தன்மையை வைத்துக்கொண்டு ராமானுஜாச்சாரியரை சரணமடையாமல் இருக்கும் அவர்களுக்கு கருணை, பொறுமை முதலான குணங்களுக்கு கடலாயிருந்த போதிலும் தன் திருவடிகளில் வாழ்ச்சியை அருளமாட்டான். இதை அறிபவர்களுக்கு ஈஸ்வரனான அவன் பரமபதத்தை தக்க காலத்தில் கொடுக்க விரும்புகிறான் என்று எம்பார் அருளிச் செய்த இந்த திவ்ய சூக்தி உக்தமான அர்த்தத்துக்கு பிரமாணமாக அனுசந்தேயமாக கடவது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ अस्य श्री भगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पाते जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये शोभकृत्नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान चैत्रमासे द्वितीयाम् अस्यां सुबदितौ सौम्यवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां சுபதிதௌ ஸ்ரீபகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜ முனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுக நம்பி, சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வடுக நம்பி பற்றிய சிறு குறிப்பு. வடுக நம்பி என்பவர் இராமானுசருடைய சீடராவார். தம்முடைய ஆச்சாரியரைத் தவிர வேறு யாரையும் எம்பெருமானையும் கூட நெஞ்சாலும் நினையாதவர். நம்மாழ்வாரைத் தவிர வேறு தெய்வமறியாமல் தேவுமற்றறியேன் என்றிருந்த மதுர கவிகளைப் போல் இராமானுசரைத் தவிர தேவுமற்றறியாதவர் வடுக நம்பி. உடையவர் எழுந்தருளியிருந்த காலத்தில் ஒருமுறை வடுகநம்பி அருகே இருந்த ஸ்ரீ வைஷ்ணவர் ஒருவர் ஓம் நமோ நாராயணாய என்று எம்பெருமானுடைய திருநாமத்தை சொல்ல இதை கேட்ட வடுகநம்பி, நம்முடைய நாவை கொண்டு ஆச்சாரியரான உடையவர் திருநாமத்தை கூறாமல் எம்பெருமானுடைய திருநாமத்தை கூறலாமோ?
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ என்று சொல்லாமல் ஓம் நமோ நாராயணாய என்று கூறுவது நாவுக்கு தகாத காரியமன்றோ? அப்படி சொல்பவர் அருகில் நாம் இருப்பதும் தகாது என்று எழுந்து போய்விட்டாராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. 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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். அஞ்சலும் அஞ்சேலும். ஒன்று சேர்ந்து குவிந்திருக்கும் இரு கைகளுக்கு அஞ்சலி என்று பெயர். எம்பெருமான் தந்துள்ள இரு கைகளும் அவன் திருவடி நோக்கி குவிந்து விட்டால் உடனே எம்பெருமான் உள்ளமுருகி கருணை செய்து விடுவான். அம் ஜலயதி. அகாரத்தின் பொருளாகிய பெருமாளை நீர்ப்பண்டமாக ஐஸ்கட்டியாக இந்த கைக்குவிப்பு உருக்குவதனால் இதற்கு அஞ்சலி என்று பெயர். நாம் கைகுவித்து அஞ்சலி செய்தால் எம்பெருமானும் பதிலுக்கு அஞ்சேல் என்று பதிலருளுவான். அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவ பிரசாதினி. வெகு சீக்கிரமாக பகவானை உகப்பிக்கும் அஞ்சலி சேஷத்துவத்தை எம்பெருமானுக்கு நாம் அடிமைப்பட்டிருத்தலை உணர்த்தும் மேலான அடையாளமாக இருக்கிறது இந்த அஞ்சலி முத்திரை. ஆதலால்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இரு கைகளையும் குவித்த வண்ணம் இருக்கிறார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.